வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனலை பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு 2.75 சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே கட்டிக்கிற வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டோட அகல நீளம் பார்த்தீங்கன்னா 20க்கு 60ங்கிற சைஸில் வீட்டோட அகல நீளம் அமைஞ்சிருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாக நிறைய பேர் கேட்டே இருக்கிறீங்க. நிறைய வீடு மெயின் ரோடுக்கு பக்கமாக, அவங்களுக்காக இந்த வீடுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம், கணக்கம்பாளையம் பிரிவுக்கும் மெயின் ரோடுக்கும் ரொம்ப பக்கம். வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா வெளியில் உங்களுக்கு மாடிப்படிக்கு போகிறதுக்கான லெஃப்ட் சைடில் படிக்கட்டும் கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே ஒட்டிட்டாங்க. நில தொட்டி போர் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துடுதுங்க இந்த வீட்டுக்கு. உங்களுக்கு பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார் நிறுத்திக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய பார்க்கிங்காகவே இருக்குது கார் பார்க்கிங். உள்ள என்ட்ரன்ஸ் ஆனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. வித் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. எல்லாம் உங்களுக்கு க்ளீன் பண்ணணுங்க. க்ளீன் பண்ணால் வீடு இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ க்ளீன் பண்ணலை. அதே மாதிரி உங்களுக்கு ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டுக்கான கபோர்டு ஒர்க்கும் வந்துருங்க. டிவி யூனிட் மட்டும் தான் பண்ணுவாங்க, கிச்சனில் எதுலேயும் பண்ணலை cupboard work. Fall ceiling work நல்லா இருக்குது, உங்களுக்கு நீட்டாக இருக்குது. அதே மாதிரி கிச்சன் பார்த்தீங்கன்னா டைனிங்கோடு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு 8க்கு 16ங்கிற சைஸில் கிச்சன் வித் டைனிங்கோடு கொடுத்துருக்குறாங்க. நல்லா உங்களுக்கு ஸ்பேசியஸான பெரிய கிச்சன் தாங்க, தாராளமாக இருக்குது. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. கிச்சனில் எல்லாமே உங்களுக்கு ஃப்ளோர் டைல்ஸ், ஃபால் டைல்ஸ் எல்லாமே நீட்டாக கொட்டி கொடுத்துட்டாங்க. எந்த அளவுக்கு ப்ரீமியமாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரீமியமாக கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணிக்கிறாங்க. அந்த வீட்டில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸ், 11ங்கிற சைஸில் இரண்டு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. இது வந்து மொத்தம் 2.75 சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துங்க. கிச்சன் 8க்கு 16ங்கிற சைஸ்லையும் கொடுத்து உங்களுக்கு எல்லா பக்கமும் ஜன்னல் வர மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டின் விலை என்னன்னு கேட்டிங்கன்னா 52 லட்ச ரூபாங்க. DTCP அப்ரூவ்டும் இருக்குது. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களை காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் தெரிகிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.